நீ நினைத்ததற்காகவே காலம் தாமதிக்கிறது போல உனக்கு தோன்றுகிறதா? ஆனால் saibaba நினைக்கும் தருணத்தில் தான் அது நிறைவேறும். உன் பல நாள் கனவு நிறைவேற வேண்டும் என்று இப்பொழுது நான் நினைத்து விட்டேன். உன் வாழ்விற்கான தீர்வாகி அது வரக்கூடிய நேரம் அழகாக பிறந்திருக்கின்றது. நீ கண்ட கனவுகள் வீணல்ல, அது சாத்தியமாக கூடிய தருணம் இப்பொழுது உன்னை நெருங்கி வந்திருக்கின்றது. துன்பங்களை தாங்கிய உன் நெஞ்சம் இப்பொழுது சந்தோஷத்தை சுமக்கும் பாக்கியத்தை சற்று நேரத்தில் பெறும். தன் நம்பிக்கை என்பது பிறரிடம் கிடைக்காது, அது உனக்குள் இருந்து தோண்ட வேண்டிய ஒரு விஷயம். உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் அந்த நம்பிக்கையை இப்பொழுது நான் தூண்டி எழுப்பி விடுகின்றேன். நீ இன்று சிந்திக்கின்ற கனவுகள் நாளைய உண்மைகள். உன்னால் முடியுமா என்பதற்கான பதில் உன்னிடம் இல்லை என்றாலும் நான் அதற்கான பதிலை தருகிறேன். ஆம், உன்னால் முடியும். நீ விழித்திருக்கும் வரை நம்பிக்கையும் விழித்திருக்கும். நம்பிக்கையை கை கட்டி எழுப்பக்கூடிய வழிதான் வாழ்க்கை வெற்றி பெறும் என்கின்ற உண்மை. உன்னுடைய வார்த்தைகளில் வலிமை இருக்கட்டும். உன் மனதில் மீண்டும் முயற்சி செய்யும் துணிச்சல் இருக்கட்டும். உண்மையான சாதனையாளன் என்பது தோல்வியை பார்த்தவனல்ல, தோல்விக்கு பிறகு முயற்சி செய்ய துணிந்தவன். உன் கனவு நிறைவேறும் என்கின்ற ஒளிச்சொல் இப்பொழுது உனக்குள் கேட்கட்டும். உன் முயற்சிகள் ஒரு நாள் போதாதது, ஒவ்வொரு நாளும் தொடர வேண்டியது. உன் வாழ்க்கையில் ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் பயணத்திற்கான நேரம்தான். அந்த பயணத்தில் தான் பாபா உன்னோடு இருக்கின்றேன். நீ வழி காண முடியாமல் நிற்கின்றாய் என்றால் அந்த பாதையில் நிழலாய் வந்து நானே இருக்கின்றேன். இழந்ததை எண்ணி வருந்தாதே, பெறப்போவதை பாபா உன்னை நோக்கி கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றார். நீ மனதில் வைத்த அத்தனை கனவுகளும் அமைதியாக இருந்தாலும் இப்பொழுது அது எழும் தருணம் வந்துவிட்டது. என்னுடைய கண்கள் பார்த்த இடம் வறண்டிருக்காது. உன் கனவுகளை நான் பார்த்து விட்டேன். இனி நிறைவேறாமல் போக வாய்ப்பே இல்லை. உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் அர்த்தம் தரக்கூடிய தருணம். திடமாக நின்று பேசு, நான் சாதிக்கப் போகின்றேன் என்று. உன்னுடைய நம்பிக்கையை யாரும் கேள்வி எழுப்ப முடியாது. அந்த நம்பிக்கையில் என் பார்வை மட்டும் இருக்கின்றது. வெற்றி பெறுவதற்காக அதை நோக்கி புறப்படுகின்ற தருணம் மனதிற்குள் எழக்கூடிய அந்த மௌனமும் அமைதியும் உன்னை வாழ்க்கையில் நிச்சயம் ஜெயிக்க வைக்கும். எத்தனை சோதனைகள் இருக்கின்றன, வீழ்த்துவதற்காகவா அவையெல்லாம் என்று நீ நினைக்கின்றாய்? நீ சற்று மனம் கலங்காமல் நீண்ட பயணத்தை தொடர திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். ஒவ்வொரு பாடத்தையும் உனக்காக நானே உருவாக்குகின்றேன். ஒரு அரண்மனைக்கு உரிய நபரை போலதான் உன் பயணத்திற்கு நான் உன்னை வரவேற்கின்றேன். இன்று என் கனவு நனவாகும் என்று நீ நம்பும் தருணத்தில் என் கருணை உன்னோடு கலந்துவிடும். தோல்விகளை நினைத்து பயப்படாதே, வெற்றியின் பாதையை அது உருவாக்கும். முடிவெடுப்பதில் தைரியம் தேவை, முயற்சி செய்வதில் கூடவே பக்தியும் தேவை.
உன் சிந்தனைகள் மேலோங்கும். உன் முயற்சி சீராகும். அது வெற்றியை கொடுக்கும். காலம்தான் அனைத்தையும் முடிவு செய்கிறது. ஆனால் உன் மன உறுதி காலத்தையே தோற்கடிக்கும். நீ நம்புகிற அளவுக்கு நான் உன் செய்வேன். உன் பெரிய கனவுகள் அத்தனையும் நிஜமாகும். நல்லது நடக்கும்.